அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிஷோர்ஜி. AV CHALAM தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி மையம் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தாந்திரிக பரிகாரங்கள் மூலம் தீர்வு காண தொடர்பு கொள்ளவும். இன்று நம்ம பார்க்க போகிற பதிவு பல்லி சொல்லும் சகுனம். இப்போ நம்ம வீட்டில் பல்லி இருக்குது அப்படின்னாலே அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. பல்லியை எந்த நாளில் தரிசனம் செய்தால் நல்லது, அது எங்கே வந்து எந்த இடத்துல உங்கள் வீட்டில் எந்த இடத்தில் பலன் சொன்னால் நல்லது. இப்போ நீங்கள் பல்லியை அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னோர்களின் ஆசி இருக்கிறது என்று அர்த்தம். இப்போ நீங்கள் வீட்டில் இருந்து ஒரு முக்கியமான வேலையாக வெளியில் போகிறீங்க அப்படிங்கும் பொழுது உங்கள் கண்களுக்கு பல்லி தென்பட்டால் அது மிகவும் சுப செய்திகளை கொடுக்கும். நீங்கள் போகிற காரியம் வெற்றி பெறும். இப்போ இந்த எந்த அன்னைக்கு நம்ம வந்து இந்த பல்லியை பார்த்தா நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி அன்னைக்கு வீட்டில் வந்து பல்லியை பார்த்தா நல்லது. ஆண்டு முழுவதும் மகாலட்சுமியின் அம்சம் கிடைக்கும், அருள் கிடைக்கும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு மகத்தான மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் கொடுக்கக்கூடியது. இது போலவே அட்சய திருதி நாளில் பள்ளியை தரிசனம் செய்வது உங்களுக்கு பொருளாதார ரீதியாக வளர்ச்சியை கொடுக்கும். சரி, பல்லி எந்த திசையில் சகுனம் சொன்னால் நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்னி முனையான, அதாவது வீட்டின் தென்கிழக்கு திசையிலிருந்து பல்லி சத்தம் எழுப்பினால் வீட்டில் ஏதேனும் கலகம் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அர்த்தம். அது மட்டுமல்ல, இந்த பலன் எப்போ எந்த இதுக்குள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வார காலத்திற்குள் இந்த இது நடக்கும். அதோட பலன் உங்களுக்கு நடக்கும். அதாவது முக்கியமாக கெட்ட செய்திகள் ஏதாவது வருவதற்குண்டான அமைப்பு உண்டாகும். தென்மேற்கு திசையில், அதாவது வீட்டின் குபேர மூலையான தென்மேற்கு திசையிலிருந்து பல்லி சத்தமிட்டால் சொந்த பந்தங்கள் வருகை ஏற்படும். உற்றார் உறவினர் அல்லது நண்பர்களின் வருகை ஏற்பட்டு அதனால் நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு அர்த்தம். கிழக்கு திசை, வீட்டின் கிழக்கு திசையிலிருந்து பல்லி சத்தமிடுவது நல்லது அல்ல. கிழக்கு திசையிலிருந்து பல்லி சத்தமிடுவது ராகு கிரகத்தின் சாரம்னு சொல்லுவாங்க. அதனால் நம் மனதில் ஒரு விதமான பயம் ஏற்படும், அசுப செய்திகள் வரக்கூடும். அதனால் கிழக்கு திசையில் சத்தமிடுவது நல்லதல்ல. வடக்கு திசை, வாயு மூலையான வடக்கு திசையிலிருந்து பல்லி சத்தமிட்டால் மிக நல்ல பலன்கள் உண்டாகும். உங்கள் வீட்டிற்கு சுப செய்திகள் தேடி வரும் அப்படிங்கிறது அர்த்தம். உங்களால் முடிந்தவரை அந்த பல்லியை துன்புறுத்தாமல் இருப்பது நல்லது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பல்லியை கண்ணில் பார்த்துட்டாலே போதும் குச்சி எடுத்து துரத்துவாங்க. அதை வெளியே விரட்டி விட்டுட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பாங்க. இது எல்லாம் செய்யாதீங்க. நல்லது நடக்கும். வாழ்க வளமுடன். சிவாய நம.